அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மச்சான் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நலம் நலமறிய ஆவல்.
குவைத்து உறவுகளுக்கு, தமிழ் உறவுகளுக்கு முக்கியமான தகவல் சொல்லணும்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு தகவலும் சொல்லலை. தயவு செய்து மக்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு கொடுங்க.
அன்பான குவைத் வாழ் தமிழர்களே, குறிப்பாக ஒட்டுமொத்த இந்தியர்களே, முதற்கண் இறைவனுக்கு நன்றி சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு 2 மாதங்களுக்கு இந்த வித்தவுட் விசாவில் இருக்கிறவங்க எல்லாருமே நாட்டை விட்டு வெளியேறணும்னு சொன்னாங்க.
பொது மன்னிப்பு.
பொது மன்னிப்பு அதையும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாங்க இந்த நாட்டு கவர்மெண்ட்டு. அதுக்காக அவருக்கு நம்ம ரொம்ப நன்றி சொல்லணும். அந்த கானூன் முடியறதுக்குள்ளே அடுத்த கட்டமாக என்ன செஞ்சுருக்காங்க, காதி மிசால், அதாவது வீட்டு வேலை செய்யக்கூடிய டிரைவர்கள் எல்லாருமே வாய்ப்புள்ள சகோதரர்கள் வந்து நீங்கள் சூனுக்கு மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமீபமாக இன்னைக்கு தான்.
எப்போ நடந்தது இது? தேதி என்ன? என்ன கிழமை?
இன்னைக்கு தேதி வந்து
25/6.
25 இன்னைக்கு.
26.
25, 26.
26.
26 இன்னைக்கு. ஆமா.
அதாவது 20ஆம் நம்பர் விசா வந்து 18ஆ மாத்திக்கலாம்.
26/6.
ஆமா, 20ஆம் நம்பர் விசா வந்து 18ஆ மாத்திக்கலாம்.
கம்பெனிங்களுக்கு.
26 சரியாக குவைத்து டைம் 4:30 மணிக்கு அறிவிச்சிருக்காங்க.
இது எத்தனை மாசத்துக்கு?
சரியான ஆவணங்கள் உங்கள்கிட்ட கரெக்டா இருந்துச்சுன்னா உடனடியாக அந்த ஆவணத்தை எடுத்துட்டு போயிட்டு உங்களுக்கு வாய்ப்பு இல்லை, நீங்க வந்து உடனடியாக நீங்க வந்து அந்த 20ஆம் நம்பர் விசாவை 18ஆம் நம்பரை மாத்துறதுக்கு இப்பதான் அறிவிப்பு கொடுத்துருக்காங்க.
இது எத்தனை மாசம் இது?
2 மாசத்துக்கு.
என்னையிலேருந்து?
26 புதன்கிழமையில இருந்து நம்ம குவைத் தமிழ் உறவுகள் ஒட்டுமொத்த இந்தியர்களும் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க.
இன்னையிலேருந்து இல்ல, அதுக்கு என்னென்ன முறையா கேக்குறாங்க ப்ரூஃப்?
நம்மளுடைய எந்த ஆவணம், நம்மளோட வேலிட்டி பாஸ்போர்ட்டு, சிவில் ஐடி, நம்ம கபில்ட்ட ஏதாவது ஒரு கம்பெனி இருந்தால் கூட நீ ஈஸியாக மாற்றிக்கலாம்.
ஆ ஆ
இப்போ நீங்கள் நெப்சி கபில் இப்போ நீங்கள் அடிச்சிருக்கீங்க அக்காமா, அதே கபில்ட்ட ஏதோ ஒரு பக்கம் சூப்பர் மார்க்கெட்டோ இல்லை வேற ஏதோ அந்த சூனு அந்த லைசன்ஸ் இருக்கலாம்னு சொல்லுவாங்களா அந்த அக்கத்துன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் அவங்கள்ட்ட இருந்துச்சுன்னா அவங்களே நெப்ஸா உடனே உடனே மாற்றிக்கலாம்.
ஆ ஆ
அதே மாதிரி வேற ஏதாவது கம்பெனியில் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணி போறவங்க உள்ள இருந்துச்சுன்னா அதையும் மாற்றிக்கலாம்.
இல்லை இல்லை, அப்படி எனக்கு வந்து இப்படி கேள்விப்பட்டேன் தலைவர். இப்போ நான் வந்து ஒரு கம்பெனியோட முதலாளி, இப்போ எனக்கு கீழே ஒரு டிரைவர் காதிமில் வீட்டில் வேலை செய்கிறாருன்னா, இப்போ என் கம்பெனி இருந்துச்சுன்னா என் கம்பெனிக்கு டிரைவரை கொண்டு வந்து கம்பெனியை சேர்த்து மாற்றிக்கிறாரு அப்படின்னு தான் ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க.
கம்பெனி மாற்றிக்கலாம். இல்லை, ஏற்கனவே ஒரு ட்ரிப் போட்டிருந்தாங்க. இதே ரூல்ஸை வந்து ஏற்கனவே ஒரு ட்ரிப் போட்டிருந்தாங்க 10 வருஷத்துக்கு
ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போட்டுருவாங்க.
நப்சு கபிலுடைய சூனு
முன்ன.
நப்சி கபீரோட
ஆமா,
மாத்திக்கலாம்.
ம்.
ஏற்கனவே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே இதே ஒரு ரூல்ஸை போட்டிருந்தாங்க. நம்ம நிறைய தமிழர்கள் அதுலயே மாறினாங்க.
ஆமாம், இப்போ வந்து 2 மாதத்துக்கு கொடுத்துருக்குறாங்க இப்போ.
ஒட்டுமொத்த இந்தியர்கள் நிறைய பேர் மாறினாங்க. ஆமா, 2 மாசத்துக்கு இந்த காலனி கொடுத்துருக்காங்க.
எல்லாரும் பயன்படுத்திக்கலாம்.
இல்ல, இதுல வந்து எப்படின்னா, இப்ப சில பேருக்கு கராமா இருக்கும், வீட்டுல செய்யறவங்க டிரைவருக்கு கராமாலாம் இருக்கும். அதெல்லாம் எப்படி ப்ரொசீஜர் அதெல்லாம்?
இல்ல, அது நம்ம முறைப்படி கட்டித்தானே ஆகணும்.
இல்ல அது
அதான் ரெனியூவல் பண்ண முடியும்.
அது நீங்க அதான் சொல்லலாம், ப்ராப்பரா உங்களுக்கு எல்லா பேப்பரும் கரெக்டா இருக்கணும்.
அதை கட்டி
நீங்க கரண்ட்ல வச்சுக்கணும். உங்களுக்கு எந்த ஒரு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பெனால்ட்டியும் இல்லாம இருந்து நீங்க போனீங்கன்னா ஈஸியா இலவசமா மாத்திடலாம். அது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது.
இது வந்து வீட்டுல வேலை செய்யற லேடிஸ்க்கும் இந்த பொருந்துமா?
ஒரு நல்ல வாய்ப்பு.
எல்லாத்துக்கும்
பொருந்தும், எல்லாருக்குமே பொருந்தும், எல்லாருக்குமே பொருந்தும்.
எல்லாத்துக்கும்.
அதாவது காதிமலை உள்ளவங்க சூனு வாய்ப்பு உள்ளவங்க சகோதரர்கள் சூனு மாறிக்கலாம்.
ஆமா, இது வந்து
அதாவது அந்த கஃபீலோட சம்மதத்தோட.
இப்போ அதாவது இப்போ நல்லா கேட்டுங்க தலைவரை, இப்போ ஒரு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனிக்கு டிரைவர் தேவைப்படுது.
ம் ம்
நான் ஒரு கம்பெனி, இப்போ என் கஃபீல்கிட்ட கம்பெனி கிடையாது. இப்போ நான் இங்கே ரிலீஸ் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கஃபீல்ட்டுக்கு அக்காம அடிச்சு ஒரு மணி நேரத்தில் சூனை மாற்றிக்கலாம் தன்னுடைய கஃபீல்.
ம் ம் மாற்றிக்கலாம். ஆ.
அதாவது இப்போ நான் வந்து இவர் ரிலீஸ் வாங்கி என்கிட்ட வராருன்னா நான் இவர்கிட்ட இருந்து என் பேருக்கு நான் ஹவுல் பண்ணுவேன். பேர் ஹவுல் பண்ணி என் பேரில் வச்சுட்டு திருப்பி என்னோட காதி பத்தகம் ஹோல் பண்ணி ஓட்டை போட்டுட்டு திருப்பி என்ன செய்வேன், சூனுக்கு மாற்றி அப்ளை பண்ணிடுவோம். ஒரு மணி நேரம் சாப்பாடு
இது எல்லாமே அந்த கஃபீலோட சம்மதத்தோட செஞ்சாதான் முடியும், இல்லாட்டினா முடியாது.
கஃபீல் கண்டிப்பாக கண்டிப்பாக கஃபீல் வேணும்.
எதுவுமே வந்து குவைத்தை பொறுத்த அளவுக்கு பான்சர் சம்பந்தப்பட்டாதான் மட்டும்தான் முடியும். அதுதான் ரூலு.
இல்லை நான் வாங்கி தரேன் கொடுப்பா, காசை கொடுப்பா, நான் வாங்கி தரேன், அதெல்லாம் வேலை
அதெல்லாம்
தயவு செய்து
ஆகுமா? ஏமாந்துடக்கூடாது.
ஒட்டுமொத்த தமிழர்களாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த இந்தியர்களாக இருக்கட்டும், தயவு செய்து மோசடி நான் அது பண்ணித்தரேன், இது தம்பி பண்ணித்தரேன், அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார்ட்டையும் காசை கொடுத்து ஏமாறாம, எதுவாக இருந்தாலும் சம்பந்தப்பட்ட நீங்களும் சம்பந்தப்பட்டவங்களும் ஃபேஸ் டு ஃபேஸ் பேசி எந்த பணத்தை நீங்கள் கொடுக்குறதா இருந்தாலும் எந்த பணத்தை வாங்குறதா இருந்தாலும் எழுத்துப்பூர்வமாகவோ ஆடியோ ரெக்கார்டாவோ வீடியோ ரெக்கார்டோ வாங்கிட்டு இந்த விசா மாற்ற செயல்களை செய்யுங்க. அதுதான் உங்களுக்கும் சேஃப்டி.
இதில் இன்னொரு கூடுதல் தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ புதுமணி போட்டதுன்னா வீட்டில் வேலை செஞ்சிருக்கோம், திடீர்னு பாஞ்சு வந்து திரும்பி புதுமணி போகிறதுக்காக வந்து அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
நன்றி, வணக்கம்.
அந்த மாதிரி இப்போ சூனு போட்டோன்னா பாஞ்சு வந்து சூனுக்கு போயிட போகிறாங்க. அது கொஞ்சம் தெளிவான மக்கள்கிட்ட கொடுத்துருங்க.
இல்ல, அது அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. அதாவது ஐயோ நல்ல வேலை மச்சான் நீங்க நடப்பு காமிச்சிங்க, அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது.
இல்லை, அது கரெக்ட் கிளியர் அது.
அது அந்த மாதிரி இந்த பொதுமன்னிப்பு போட்டதுக்கு அப்புறம் ஏகப்பட்ட பேர் வந்து நல்லா இருக்கிற உள்ள இல்லை நாங்கள் ஊருக்கு போறோம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கன்னு சொன்னாங்க.
நல்லா இருக்கிற பாஸ்போர்ட் இழந்து நிற்கிறாங்க.
அதெல்லாம் வந்து சரியில்லாத ஒரு சூழ்நிலை.
இப்போ நீங்கள் ஜனாசாக்கு போய்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஜனாசாக்கு நான் போயிட்டு இருக்கோம்.
கொஞ்சம் ரத்தின சுருக்கமாக சொல்லிடுங்க.
ஓகே, இதான் காதிம்ல இருந்து சூனு மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்,
அனைத்து தமிழரும் இதை பயன்படுத்திங்க. அதாவது வருமுன் காப்பது அரிது. அதை மனசுல வச்சுக்கிட்டு ஒரு நல்ல வாய்ப்பு இதை நான் உடனடியாக நம்ம தமிழர்கள் அனைவரும் பயன்படுத்திங்க. ஒட்டுமொத்த இந்தியர்களும் இதை பயன்படுத்திங்க.
அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த இது செஞ்சாலும் உங்க கஃபில இல்லாம நீங்க யாரும் எதுவுமே செய்ய முடியாது.
நன்றி, வணக்கம்.
நன்றி தலைவரே, நன்றி.
18ஆம் நம்பர் விசா மாறுறாந்தா 20ஆம் நம்பர்ல விசா இருக்கிற கஃபிலோட சம்மதத்தோட தான் நீங்க மாற முடியும். வேற எந்த ஏஜென்ட்டோ மற்ற யாரு சொன்னாலும் நீங்க மாறவே முடியாது. அதை நல்லா கிளியர் பண்ணிங்க, தெளிவுபடுத்திங்க. அவங்க கஃபிலோட வந்து சம்மதத்தோட தான் நீங்க செய்ய முடியும்.
ஜசாக்கல ஹைரன் தலைவரே,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜசாக்கல ஹைரன் தலைவர். ஐயா, நீங்கள் எதுவும் சொல்ல விரும்புறீங்களா மக்களுக்கு? ஓகே, ஜசாக்கல ஹைரன்.
நல்ல முறையில் இருந்தா சரி.
ஜசாக்கல ஹைரன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.